Madurai மாவட்டம் உடையாம்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் கட்டப்பெரிய கருப்பன். 75 வயதான முதியவரான இவர் விவசாய தொழிலில் ஈடுபட்டு வந்தார். இவருக்கு 2 மகன்கள், ஒரு மகள் உள்ளனர். இவருக்கும் அதே ஊரை சேர்ந்த அவரது உறவினர் போஸ் என்பவருக்கும் கடந்த சில ஆண்டுகளாக சொத்து தகராறு இருந்து வந்தது. இந்நிலையில் கடந்த பிப்ரவரி 21ஆம் தேதி தனது வீட்டின் அருகே இருந்த காலி இடத்தை அளந்து கற்களை ஊன்றும் பணியில் கட்டப்பெரிய கருப்பன் ஈடுபட்டார். அப்போது அங்கு வந்த போலீசும் அவருடைய மகன் தங்கப்பாண்டி உட்பட 4 பேர் கட்டப்பெரிய கருப்பனை அநாகரிகமாக பேசியதுடன் கடப்பாறை கம்புகளாலும் அவரை கடுமையாக தாக்கியதில் பலத்த காயமடைந்தார். அப்போது தடுக்க சென்ற கட்டப்பெரிய கருப்பனின் மனைவி ஐயம்மாளுக்கும் காயம் ஏற்பட்டது. அவர்களின் அலறல் சத்தம் கேட்டு அங்கு வந்த அவர்களின் மருமகள்கள் ஜோதி, சுதா ஆகியோர் ஆம்புலன்ஸ் உதவியுடன் இருவரையும் மீட்டு மேலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு சோதனை செய்த மருத்துவர்கள் மேல் சிகிச்சைக்காக மதுரை அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லுமாறு அறிவுறுத்தினர். அதன்படி மதுரை அரசு மருத்துவமனையில் கட்டப்பெரிய கருப்பனுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது.
இந்த மாதிரி என் மாமனார் கல் ஊன்னாங்க சார். கல் ஊனதுக்கு வந்து இந்த மாதிரி சண்டை பேசிட்டு இருக்கையில அவன் வந்து அடிச்சுட்டு அவங்க அப்பா கம்பு எடுத்து போட்டார் சார். அடித்த கம்பியை போட்டார் சார். திருப்பி வந்து அவன் வந்து கடப்பாரை கம்பினால் அடிச்சுப்புட்டான் சார். அடித்த அடியிலே அவனுக்குள்ளே மயக்கம் விழுந்துட்டு கீழே உட்காந்துட்டார் சார். விழுந்தோன்னே வாநீராக ஊற்றிருச்சு சார். கண்ணு பார்த்தோன்னா அந்த நேரத்துக்கு வலமும் போயிடுச்சு சார்.
இப்படி அடிச்சிட்டிங்களாடான்னு சொன்னேன். உங்களையும் அடிப்ப முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அடிச்சிருவோம் நீங்கள் போங்கடி அப்படின்ட்டாங்க. அப்படியே எங்களுக்கு கை கால்லாம் ஓடலை. அப்படியே மாமனார் எல்லோரும் 108 வந்து நாங்கள் தூக்கிட்டு மேலூருக்கு கொண்டு போனோம்.
இதனிடையே இந்த தாக்குதல் தொடர்பாக மனைவி ஐயம்மாள் அளித்த புகாரின் அடிப்படையில் போஸ், அவருடைய மகன் தங்கபாண்டி உட்பட 4 பேர் மீது கொலை மிரட்டல், தாக்குதல், அநாகரிகமாக பேசுதல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இதனிடையே குற்றம் சாட்டப்பட்ட 4 பேரும் உயர்நீதிமன்ற கிளையில் முன்ஜாமீன் பெற்றிருந்தனர். இந்நிலையில் மதுரை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி கட்டப்பெரிய கருப்பன் பரிதாபமாக உயிரிழந்தார்.
இன்னும் முழுசாக இன்னும் அரெஸ்ட் பண்ண வட இல்லை. நாங்கள் வந்து ரொம்ப வேதனையில் வந்து குடும்பத்தோடு ரொம்ப ரொம்ப வேதனையில் போய் ஆஸ்பத்திரி போய் போய் நிலமையில இருக்கோம் சார். போலீஸுக்கு மேலே நடவடிக்கை எடுக்கலை. இது வரைக்குமே வந்து அரெஸ்ட் பண்ணாத அளவுக்கு இருக்கிறாங்க. நாங்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப தாழ்த்தப்பட்டு இந்த குடும்பத்தில் ரொம்ப வேதனை அடைஞ்சு போய் இருக்கிற அடிபட்டு கொலை நடந்து நாங்கள் வேதனையாக போய் இருக்கோம்.
இது குறித்த தகவலறிந்த மேலூர் போலீசார் கொலை வழக்காக மாற்றி வழக்கு பதிவு செய்து மேலூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் நீதிமன்றத்தில் அவர்களுக்கு வழங்கப்பட்ட பிணையினை ரத்து செய்ய கோரியும் மனு தாக்கல் செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். Ramesh, News 7 Tamil, Melur.